முடிஞ்சுச்சு, நான் போட்டுமா?
எல்லா வேலையும் முடிஞ்சுச்சா?
ராகுல் முன்னே போயிட்டான்.
முன்னே போயிட்டானா?
ம்.
ம். சரி, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சா?
முடிஞ்சுண்ணே.
சரி, அதில் மட்டும் ஒரு சைன் மட்டும் போட்டுக்கோ.
என்னண்ணா அது?
போறேன், சொல்றேன்.
அண்ணா, ஒன்று கேட்கணும், எனக்கு ஒரு பெரிய டவுட்டு.
ஆ. ம், சொல்றேன். என்ன டவுட்டு?
அப்படி இந்த இடத்துல என்னதான் பண்றீங்க?
உனக்கு இந்த டவுட் வந்துச்சா? இதே மாதிரி தானே எல்லாருக்கும் வருது. சரி வா, நான் சொல்றேன். ம், உக்கார்.
பரவாயில்லண்ணா.
உக்காரா, நல்லா உக்கார. கிட்ட உக்காரா, வாடா. ம். அப்போ வந்து சிவா கேப்டனோட அப்பா தான் இந்த இடம் வாங்கணும்னு நினைச்சாரா. அப்போ வந்து கோயில் பக்கத்துல தான் வாங்கின இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் வாங்கிட்டாரா.
ஆ.
அப்படியே வாங்கின பிறகு, அதை வாங்கிட்ட பிறகு தான் தெரியுது அவருக்கு, இது ஒரு சுடுகாடு, அது இல்லாம பில்லி சூனியம் எடுக்க பேய் பிசாசு இதெல்லாம் இருக்கிற இடம்.
என்னண்ணா சொல்றீங்க?
இதெல்லாம் அடிச்சிட்டாரு. அதெல்லாம் கட்டுப்படுத்தி மேலே வச்சுட்டாங்க.
ம்.
உங்களுக்கு அந்த ரூம்ல கீழே ரூம் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
என்னண்ணா சொல்றீங்க?
அதான் ஒன்றும் வர இப்பதான் அதெல்லாம் எதுவும் இல்லை. நீ அதெல்லாம் பயப்படாதடா, பேயெல்லாம் வந்துடாது, வந்துட போறது இல்லை. அது இல்லாம பெரிய மாந்திரிக ஆளை வச்சு கட்டினது இது, புரியுதா? அதான் பயப்படாத.
அதெல்லாம் ஓகேண்ணா. எனக்கு என்ன வந்து வேலைக்கு கூப்பிடுறீங்க, பொட்டி இறக்க சொல்றீங்க, இறக்குறோம், ஏத்த சொல்றீங்க, ஏத்துறோம். நீங்க என்ன பண்றீங்க இங்க இந்த இடத்துல? அப்படி என்ன பண்றாங்க? என்ன பிசினஸ் பண்றீங்க சொல்லுங்க. கரோனா என்ன? ஆட்டோ சீனா என்ன?
உனக்கு எப்படி அதெல்லாம் தெரியும்?
என்ன சைன் பண்ண சொன்னீங்களா, அதுலயும் பார்த்தேன். அப்புறம் பொட்டி ஏத்தி இறக்க சொல்றீங்கல்ல, அதுலயும் பார்த்து படிச்சேன்.
ஆ,
அப்படிதான் ஏற்றிருக்கு. அதான்.
உங்ககிட்ட சொல்லக்கூடாது தான்டா, ஆனா நீ என் தம்பி மாதிரிடா, அதால சொல்றேன். அவர் வந்து அது சின்னதா புகை வரும் சொன்ன மத்த வரலையா, அது யாருக்கு சின்ன ஒரு மாஃபியா இருக்குதான் அவன் சூரத் அவர் பேரு.
ஆ. ஆ.
சரி, அது வாங்கின பிறகு எங்களால என்ன பண்ணாரு சிவா கேப்டன், அது வாங்கி எடுத்துன்னு போயிட்டு அவரு உள்ள போயிட்டு என்னென்னமோ பண்ணாரு.
ம். ம்.
அது அப்படியே ஆயில் மாரி ஆக்குனாரு.
ஆ.
அதை எடுத்து குடிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே நீ உலகத்தையும் மறந்துடுவ.
ம்.
நான் கிளம்பி வரட்டும்.
மகராஜ் அது குடிச்சா வச்சுக்கா, நீ அப்படியே பக்கத்துல இருக்கிறவே தெரியாது.
ஆ.
அது குடிச்சானா இப்ப நீ உன் பக்கத்துல செத்தானா இருக்கானா எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு அது சரியான போதை மருந்து இருக்கிறதுலே.
ம்.
அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணி மகராஜ் அப்படின்னு ஒரு கேங் லீடருக்கு வித்துட்டாரு. அது இப்பயும் வித்துருந்தாங்க அது.
போதும் சரி.
சரி, இது மேல சொன்னா அவ்வளவுதான். இதுவே அதிகம், நிறைய தெரிஞ்சுக்கணும். இதுவே போய் தூங்குடா போடா. இந்த மாதிரி சொன்னா யாருக்கும் வெளியே சொல்லிக்காத.
சரி.
இந்த மாதிரி வேலை செய்யறாங்க. சரியா?
ஆ.
போய் தூங்கு போ.